அருட்புகழ். அமரத்வம். எவர்க்கும் ஒரு கணம் மயங்கிடக் கருப்பை திறக்கும், கருப்பை உந்திட நிலவழி பிறக்கும், நிலத்தில் சுகம்பெற ஆசைகள் பிறக்கும், இந்த ஆசையை விட்டுயிர் என்றுதான் சிறக்கும். பசியெனும் பருந்து கொத்திப் பிடுங்கும், நாகமாய்த் தாகம் குடலை விழுங்கும், முந்தை வினையெழ மூச்சும் அடங்கும், முக்தியின் திருநிலை என்றுதான் தொடங்கும். உறவெனும் முதலை வாய்ப்பினை நோக்கும், மரளிக் கோடரி சாய்க்கவே தாக்கும், உடலின் அர்ப்பணம் நோய்க்கே வாய்க்கும், தெய்வம் பிறப்பெனும் விதிதனை என்றுதான் மாய்க்கும். கடலடி மண்ணென சித்தமும் செறியும், நடுக்கடல் புயலென புத்தியும் புரளும், கடலலைச் செயலென மனமும் திரியும், என் கடவுள் திருவருள் என்றுதான் புரியும். வழியைக் காட்டிட வேலும் வருமோ, விடிவைக் காட்டிடப் புள் ஒளி தருமோ, கதியைத் தந்திட மயில் வந்திடுமோ, சிசு விதியை மாற்றிட என்றுதான் தொடுமோ. தகப்பனின் கடமை திரு மணம் தந்து முடியும், தலைவனின் கடமை கரு தந்து முடியும், தனயனின் கடமை கொல்லி தந்து முடியும், என் இறைவனின் சோதனை என்றுதான் முடியும். புழுவின் ஆட்டம் கதிர்பட நிற்கும், பறவையின் நாட்டம் கணைபட நிற்கும், விலங்கின் ஓட்டம் பிணிபட நிற்கும், மனித உயிரின் வாட்டம் என்றுதான் நிற்கும். முருகா. வண்டுகள் வேண்டிட மலரிதழ் திறக்கும், மண்மகள் வேண்டிட கருமுகில் திறக்கும், பனித்துளி வேண்டிட சிப்பியும் திறக்கும், உன் திருவுளக் கதவு என்றுதான் திறக்கும். மஞ்சளைப் பூச தேகம் ஒளிரும், கதிரொளி வீச பூமியும் ஒளிரும், நெருப்பில் சுடச்சுடச் செம்பொன் ஒளிரும், மனம் செருக்கில் நடந்தால் என்றுதான் ஒளிரும். திருநீறணிந்தால் நுதலும் குளிரும், சந்தனம் அணிந்தால் தோலும் குளிரும், தேன்தினை மாவில் குடலும் குளிரும், என் வேதனை நெஞ்சம் என்றுதான் குளிரும். நீ உப்பொரு தீட்டென்றாய் நாவும் கேட்கும், இனத் தப்பொரு தீட்டென்றாய் தேகம் கேட்கும், சினமொரு தீட்டென்றாய் மனமும் கேட்கும், மமதையும் தீட்டென்றாய் உயிர் என்று கேட்கும். கடலலைச் சீற்றம் கரைதொடத் தீரும், கானல் நீர்த் தோற்றம் இருள்வரத் தீரும், உலகியல் மாற்றம் காலத்தால் தீரும், மன ஆசையின் ஊற்றது என்றுதான் தீரும். முருகா. ஆற்றின் போக்கு மண்ணினால் மாறும், காற்றின் போக்கு மரங்களால் மாறும், உலகின் போக்கு மனிதனால் மாறும், மனித மனதின் போக்கு என்றுதான் மாறும். உன் தடக்கர ஒளியினில் வேலொளி தோற்கும், திருவடி அழகினில் மயிலும் தோற்கும், ஷட் அட்சர ஒலியினில் புள்வொலி தோற்கும், மனம் இறைபுகழ் உணர்ந்து என்றுதான் தோற்கும். மணியொலிக் குறிப்பில் கடலும் அசையும், உன் மணியொலிக் குறிப்பில் கடலும் அசையும், மந்திரக் குறிப்பில் ஐம்பூதங்கள் அசையும், சிறுவிழிக் குறிப்பில் புவியே அசையும், மனம் மமதையை மறந்து என்றுதான் இசையும்.
கதிரொளி தாக்கம் நிலவினில் வடியும், எரிமலை தாக்கம் நிலத்தில் படியும், இருளின் தாக்கம் மறுநாள் விடியும், இந்த இருவினைத் தாக்கம் என்றுதான் முடியும்? வேல்கரம் அசைந்து சூரரை அழிக்கும், உன் அழகு மேனி செம்பொன்னைப் பழிக்கும், திருவிழி அசைவில் உலகங்கள் பிழைக்கும், உன் சிறு இதழ் என்னை என்றுதான் அழைக்கும்? உந்தன் முகம்காண வேண்டிக் கடலலைகள் ஏங்கும், உந்தன் புகழ்பாடும் கவி உலகச் சபையில் ஓங்கும், உந்தன் மேனி மணத்தைச் சிறிது சந்தனமும் வாங்கும், என்றும் உந்தனருள் எண்ணும் நெஞ்சில் என்றுதான் துயர் நீங்கும்? முள் நிறைந்த புதர் எனவே புவிவாழ்வு தோன்றும், கள் குடித்த நரி எனவே கள்ள மனம் தோன்றும், புள் வாயில் புழு எனவே ஜீவநிலை தோன்றும், என்றும் உள் உருகும் எனைக்காக்க என்றுதான் அருள் தோன்றும்? கொடி தொட்ட கரம் ஒன்று குஞ்சரி தீண்டும், வேல் தொட்ட கரம் ஒன்று வள்ளியைத் தீண்டும், அருள் பெற்றோர் மனங்களை அனுதினம் தீண்டும், இங்கு இருளுற்ற என்னை வந்து என்றுதான் தீண்டும்? உமை தந்த வேலது சூரரை வீழ்த்தும், நீ அமைதி தந்த நிலைக்கு அமரருலகு வாழ்த்தும், உனதருள் அடியாரை உயர்நிலையில் ஆழ்த்தும், இங்கு கருவத்தை மிட்டு மனம் என்றுதான் தனைத் தாழ்த்தும்? ஆசை கனவுகள் வண்ணங்கள் தீட்டும், ஆணவ நினைவது ஆளுமை காட்டும், சுற்றப் பற்றென்னைச் சூழ்ச்சியில் மாட்டும், இங்கு சினம் வரும் வழியை மனம் என்றுதான் பூட்டும்? எவர்க்கும் ஆசையைத் துறந்திடும் அமரத்துவம் வேண்டும், முன் வாசனை அறிந்திடும் புனித நிலை வேண்டும், யோசனை இன்றி உனைப் பணியும் நிலை வேண்டும், தினம் பூசையில் மகிழ்ந்திடும் புண்ணிய நிலை வேண்டும். கனவுறும் காட்சியில் நீ தோன்ற வேண்டும், வாழ்நாள் சாட்சியாய் நீ வர வேண்டும், இருவினை நீட்சியும் நிறைவுற வேண்டும், உன் திருவருள் ஆட்சியே என்றென்றும் வேண்டும். முருகா, உன் திருவருள் ஆட்சியே என்றென்றும் வேண்டும். முற்றிற்று.